ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, everything is possible, everything is possible, தமிழில் வந்து அனைத்தும் சாத்தியமேன்றதுக்காக ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி ஆன ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கிறோம். காரணம் என்னென்னா, யாருக்குமே வந்துட்டு ஊனம் அது இதுன்னு சொல்லிட்டெல்லாம் இல்லை, என்னால் எது வேணாலும் செய்ய முடியும்ன்றதுக்காக வந்துட்டு தான் இங்கே வந்துட்டு நான் வந்திருக்கிறேன். அனைத்தும் சாத்தியமே என்று சொல்லி வருகிற அப்பார்ட்மெண்ட் மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற first year, second year, third year engineering எல்லாம் படிக்கிறவங்களுக்காக இந்த மாதிரி ஒரு டிசபிள் பீப்புளுக்காக வந்து இண்டிவிஜுவலாக வந்து அவங்களே வந்துட்டு இண்டிவிஜுவலாக போய் சமைக்கணும், டாய்லெட் போகணும், பெட்டுக்கு போகணும் என்றப்போ நீங்கள் பாருங்கள், அவங்க வந்துட்டு யாரோட உதவியுமே இல்லாமல் நான் வந்துட்டு என்னால் சமைக்க முடியும், என்னால் குளிக்க முடியும், என்னால் பெட்டுக்கு போக முடியும், என்னால் வந்துட்டு குளித்து துணி துவைக்க முடியுன்றதுக்காக. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி ஒரு யூஸ்வலாக இருக்கிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டவ் எல்லாம் நம்ம வச்சு இது பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் தான் யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள், இந்த பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக அவங்க டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க எந்த லெவலில் இருந்தாலும் சரி, யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவங்களோட தேவைகளை வந்து அவங்களே பூர்த்தி பண்ணிக்கணுன்றதுக்காக ஒரு ஒரு ஐட்டமும் வந்து அவங்க எவ்ரி திங் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. எப்படி பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, என்ன பண்ணணும், இந்த கிச்சனை நான் வந்து எப்படி யூஸ் பண்ணணுன்றது கூட வந்து ரொம்ப வந்து அக்யூரேட்டாக பண்ணியிருக்கிறாங்க. See, this is the juice machine. நம்ம வந்து மிக்சர் யூஸ் பண்ணுவோம். அவங்க வந்துட்டு ஜூஸ் பண்ணுறதுக்காக வந்துட்டு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ப்ளஸ் இதெல்லாம் வந்துட்டு அவங்க யூஸ் பண்ணுற கிச்சனுக்கு உண்டான பொருட்கள் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கிச்சனில் வந்து ஸ்டவ் வந்து காஃபி டீ போட்டுக்கிறதுக்காக இந்த மாதிரி இண்டக்ஷன் ஸ்டவ்வை யூஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்து இந்த நைஃப்ஸ் எல்லாம் வந்து வச்சுக்கிறதுக்காக இது வந்துட்டு வாஷிங் ஏரியா. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த சேரில் தான் அவங்க உக்காந்துப்பாங்க. இந்த சேரில் உக்காந்துட்டு எங்கே வேணால் மூவிங் பண்ணுவாங்க. ஒன் பிளேஸ் டு அனதர், எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலாம், யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் என்னால் முடியும், அனைத்தும் சாத்தியமேன்றதுக்காக. இங்கே பாருங்கள், அவங்களோட கப்ஸ் டிசைன் வந்து எப்படி நல்லா இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். யூஸ்வல் அல்லாத பிளேட்ஸ் வந்துட்டு இவங்களுக்கு வந்து பிளேட் கொடுத்துருக்காங்க. Very nice. ஒரு ஒரு பிளேட்டும் ஒரு ஒரு கதை சொல்லிருக்கு. பட் ரெண்டாவது வந்து இவங்களோட வந்து கப்பெல்லாம் பாருங்கள், ஸ்பூன் பாருங்கள் எந்த மாதிரி இருக்குது. ஒரு ஒரு ஸ்பூனை வந்து வித்தியாசமாக அவங்க வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்பூன் வந்துட்டு இருக்கும். காரணம் என்னென்னா, அவங்களோட கரங்கள் வந்து வித்தியாசமாக இருக்கிறதுனால யாரோட உதவியும் எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையானது அனைத்தும் நானே வந்து செஞ்சுப்பேன்றதுக்காக இந்த கிச்சனை வந்துட்டு எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுக்காகவே ஒருத்தர் வந்துட்டு இங்கே வந்துட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்துட்டு வர ஸ்டூடெண்ட் அத்தனை பேருக்குமே வந்து அவங்க டீச் பண்ணுறாங்க. See, this is the adoption for the kitchen space. இந்த கிச்சனை வந்து நம்ம எப்படியெல்லாம் வந்து யூஸ் பண்ணலான்றதுக்காக வந்து அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்பே பிரமிப்பாக இருக்குது. இங்கே ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், இங்கே வந்து கத்தி வச்சுருக்காங்க. இது கட்டரு, காய்கறி நறுக்கிறதுக்காக. நம்ம இதெல்லாம் செல்ஃபில் வச்சிருந்து பாட்டில்ஸை வந்து நம்ம எடுப்போம். இந்த பாட்டில்ஸ் வந்துட்டு ரொம்ப அக்யூரேட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றுத்துலேயும் வந்துட்டு நீங்கள் என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ஈஸிலி can take, அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்துட்டு அனதர் எக்யூப்மெண்ட்டு. இங்கே பாருங்கள், அவங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, மெய் சிலிர்க்க வச்சிருக்கு. இங்கே வந்து டிஸ்பிளே போர்டு வச்சுருக்காங்க. அவங்களுடைய வெசில்ஸ் எல்லாம் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், என்னென்னலாம் தேவை இருக்கோ அதெல்லாம் வந்து அக்யூரேட்டாக வந்துட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப மெய் சிலிர்க்குது. ஸோ இவங்க வந்துட்டு இது சோஃபா. இந்த சோஃபாவில் கூட ஒரு கதை இருக்குது பாருங்கள். இந்த சோஃபா நீங்களும் நானும் உக்காந்தோம்னா அப்படியே உக்காந்துட்டு அப்படியே எழுந்துக்கலாம். ஆனால் குஷன் வச்ச சோஃபா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குஷன் கீழே போயிடும், கையை ஊனிட்டு தான் நம்ம எழுந்திருப்போம் இல்லையா? ஸோ அதுக்கும் டிசைன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து செல்ஃப் வச்சுருக்காங்க, புக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக வேண்டி. ஈஸிலி அவங்க வந்துட்டு உக்காந்துட்டு எங்கே வேணால் போகலான்றதுக்காக. லுக் அட் this. தடை தடை எனப்படுவது தொடர்பு, பண்பாடு, பொருளாதாரம், காற்று, சுற்றுப்புற சூழல், நிறுவனம், அரசியல், சமூகம், மனப்பான்மை, கட்டமைப்பு காரணிகளால் சமூகத்தில் ஊனமற்ற நபர்கள் முழுமையாகவும் மற்றும் செம்மையாகவும் பங்கேற்பை தடுப்பதற்கான காரணிகள். ஸோ என்னால் முடியும், அனைத்தும் சாத்தியமே என்றதுக்காக வந்துட்டு இந்த இடத்த வந்து ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. ஒவ்வொன்றும் வந்துட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிசயமாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டேபிள்ஸ் அவங்க வந்து உக்காந்து இருக்காங்க. காரணம் என்னென்னா, இது பாருங்கள், ப்ரெஸ் பண்ணோம்னா அப்படியே உள்ளே போகாது. ஸோ இமீடியட்டாக நீங்கள் வந்துட்டு வெளியில் எழுந்து வந்துடலாம். இங்கே பாருங்கள், புக் செல்ஃபு. இங்கே இருக்கிறது தான் பெட் வந்து தான் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி. இந்த பெட்டில் வந்துட்டு மனிதன் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு பெட்டில் போயிட்டு யாரோட உதவியும் இல்லாமல் அவங்களே வந்து பெட்டில் போய் படுத்துக்கிறதுக்கும் திருப்பி எழுந்து வர்றதுக்கும் இந்த ஒரு ஸ்விங் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து தொட்டில்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த தொட்டில் மாதிரி இவங்க உக்காந்துக்கிறதுக்கு. இந்த தொட்டிலை வந்துட்டு ஆப்ரேட் பண்ணுறதுக்காக இங்கே ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட் வந்து அப் அண்ட் டவுன் போகும், ப்ளஸ் வந்து ரொட்டேட் ஆகும். இப்போ இங்கே இருக்கிற இந்த இது வந்து நீங்கள் இங்கே இருக்கிறீங்கன்னா, இங்கே உக்காந்துட்ட பிறகு நீங்கள் இந்த வந்து ரிமோட்டை இது பண்ணிங்கன்னா இது வந்து அப்படியே ஒரு ரவுண்ட் போய் வந்துட்டு உங்களோட பெட் கிட்ட உக்கார வச்சிடும். ஸோ இது ஒரு பெரிய எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது.
ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்துட்டு அங்கே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிற புகைப்படங்கள் அதை விட மெய்சில் இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. பாருங்கள், ஒரு ஒரு பிக்சரும் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னே வார்த்தைகளே வரவே இல்லை. ஸோ இந்த மாதிரி டிசைன் பண்ணவங்களுக்கும் வந்துட்டு வர பெரிய சல்யூட் கொடுக்கணும். ஸோ இந்த அளவுக்கு வந்து அவங்களோட மனசில் எப்படி புகுந்து இருந்தால் பார்க்குறதுக்கு மனிதன் வந்துட்டு யாரோட உதவியும் இல்லாமல் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பாருங்கள், இங்கே வந்து கண்ணாடி முன்னாடி நான் நின்றுட்டு இருக்கிறேன். யூஸ்வலாக நம்ம வந்து வீட்டில் கண்ணாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இடுப்பு அளவு தான் இருக்கும், இடுப்பு கீழே கொஞ்சம் இருக்கும். ஆனால் இந்த ஸ்பெஷலாக டிசைன் பண்ண கண்ணாடி பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற பாதம் வரைக்கும் நமக்கு வந்து நல்லாவே தெரியும். அவங்களோட ஒரு ஒரு ஆக்ஷனும் வந்து அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுத்துது. நான் வந்து அடுத்தவங்களை கம்பேர் பண்ணுறப்ப எனக்கு எதுவும் ஊனன்றதே தெரியாது, என்னால் அனைத்தும் சாத்தியமே, என்னால் அனைத்தும் செய்ய முடியும் என்ற ஒரு ஒரு இடத்துலையும் வந்துட்டு அவங்க பெஞ்ச் மார்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சம்திங் டிஃப்ரெண்ட். இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு இருக்கா அண்ட் பார்க்குறதுக்காகவும் நான் பார்த்ததை உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காகவும் தான் நான் இங்கே வந்திருக்கேன். 2 டேஸ் முன்னாடி வந்தேன், என்னால் வந்துட்டு கரெக்டாக இது பண்ண முடியல. இன்றைக்கி மழையும் இருந்தாலும் பொருட்படுத்தாமல் நான் இங்கே வந்திருக்கிறேன். காரணம் என்னென்னா, இது மாதிரி இருக்கிறதெல்லாம் மக்களுக்கு எல்லாருக்கும் போய் சேரணுன்ற ஒரு நல்ல ஆசையோடு தான் வந்திருக்கிறேன். ஸோ உங்களோட சப்போர்ட் மூலயமா தான் இப்போ நம்ம போக போகிற ஏரியா பார்த்தீங்கன்னா வாஷிங், நீங்கள் டாய்லெட் போகிறதுக்காகவும் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு எக்யூப்மெண்ட் வச்சுருக்காங்க. இந்த எக்யூப்மெண்ட்டில் நீங்கள் வந்துட்டு பாத்திங் பண்ணலாம், டாய்லெட் போடலாம், க்ளோத் வாஷ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த ஆங்கரில் வந்துட்டு உங்களோட துணியை இது பண்ணிவிட்டு மேலே வந்துட்டு துணியை காய வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். Everything is possible, everything is possible. This is the washing machine. இந்த வாஷிங் மிஷினில் அவங்க போட்டு இது பண்ணிப்பாங்க. இது அவங்களோட சேர்ஸு. இது வந்து டாய்லெட் போகிறதுக்கு உண்டானது. Everything adaptation for the bathroom space. So nice. கிராமப்புறம் நகர்ப்புறம் வீட்டு வசதிக்கு ஏற்ப யோசனைகள் மற்றும் அணுகக்கூடிய தீர்வுகள். நம்மளுடைய குழந்தைகள் இது மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் இல்லாமல், அடுத்தவங்களோட துணையே இல்லாமல் அந்த ஒவ்வொரு குழந்தையும் வந்துட்டு அவங்களுக்கு உண்டான தேவைகளை அவங்களே பூர்த்தி செஞ்சுட்டா நல்லாயிருக்கும் இல்லையா? அதுக்காக வடிவமைச்சது தான் இந்த ரூம். ஸோ இது toilet, this is washing room. இது ப்ரஷ் பண்ணுறதுக்கு உண்டானது. இங்கே க்ளீனிங் வெசில்ஸ் வச்சுருக்காங்க. இந்த சேரில் உக்காந்துட்டு அவங்களுக்கு தேவையானது எல்லாமே பூர்த்தி பண்ணிப்பாங்க. ஸோ கைஸ், இதெல்லாம் நீங்கள் பார்க்குறது மட்டுமே இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதனால தான் இந்த வந்துட்டு உங்களுக்கு வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணுன்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அனைத்தும் சாத்தியமே. நன்றி, வணக்கம்.